வணக்கம். நம்ம வந்து இவ்வளோ நேரம் வந்து soft cervical collar, hard cervical காலர்னு போட்டுக்கிட்டு இருந்தோம் வீடியோ. இது வந்து ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத ஓப்பனாக ஒரே வீடியோலேயே போடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் பண்ணியிருக்க மெட்டீரியல் வந்து சாஃப்ட் சர்விக்கல் காலரில் வந்து சாஃப்ட் ஃபோமில் பண்ணியிருப்பாங்க. ஹார்ட் சர்விக்கல் காலரில் ஹார்ட் மெட்டீரியலில் பண்ணியிருப்பாங்க. அதனால அது ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ தூரம் இம்மொபிலைசேஷன், அதாவது மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா soft cervical collar வந்து ஒரு 52, அதாவது 10 to 20% கொடுக்கும். ஹார்ட் cervical collar வந்து ஒரு 50 to 75% வந்து மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுக்கும். இது எந்தெந்த கண்டிஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா soft cervical collar வந்து நார்மலாக ஒரு நெக் பெயின், ஸ்ட்ரெயின் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். விப்ளாஷ் இன்ஜுரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஹார்ட் cervical collar வந்து நெக்கில் எதுவும் ஃப்ராக்சர் ஆயிருந்தா, எதுவும் இன்ஜுரி ஆயிருந்தா போடக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் எது கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா soft cervical collar வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஹார்ட் cervical காலரை கம்பேர் பண்ணும்போது. எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் soft cervical collar கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் ஏன்னா அது சாஃப்டான மெட்டீரியலில் இருக்கிறதுனால அது எதுவும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. அதனால நீங்கள் கொஞ்சம் லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாம். ஒருவேளை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஹார்ட் cervical collar யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்ச நாள் கழிச்சு மாற்றிட்டு soft cervical collar use பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். எப்படி நீங்கள் இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா soft cervical காலரை நீங்கள் நார்மலாக ஏதாவது சோப் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அதை வந்து நீங்கள் சோப்பு தண்ணி தொட்டு தொடச்சி தான் வாஷ் பண்ண முடியும். அதை எதுவும் முக்கிய எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அது ஹார்டான மெட்டீரியலில் இருக்கிறதுனால. சரியா? இதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கும் நான் வீடியோ போட ரெடியாக இருக்கேன்.